கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். நம்முடைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் 1 தீமோத்தேயு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நாம் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் கலகமில்லாமல் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் அப்படியே செய்ய வேண்டும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அதிகாரங்களை உண்டாக்கினவர். உண்டான அதிகாரமெல்லாம் அவரை இல்லாமல் உண்டாகவில்லை என்று ரோமருக்கு எழுதின நிருபத்திலே வாசிக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் அநேக வேளைகளிலே நம்முடைய தேவைகளுக்காக ஜெபிக்கிறோம். பிறருக்காக ஜெபிப்பதை தவிர்த்து விடுகிறோம் அல்லது மறந்து விடுகிறோம். இந்த வசனம் சொல்லுகிறது, அதிகாரிகளுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும் என்று. எதற்காக என்றால், நாம் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் கலகமில்லாமல் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு. நாம் எல்லாரும் கலகமில்லாமல் வாழ வேண்டும், சுகமாக வாழ வேண்டும், சமாதானமாக வாழ வேண்டும், நல்லொழுக்கத்தோடு வாழ வேண்டும், அமைதலாய் வாழ வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆனால் அதற்காக பிரயாசங்களை எடுக்கிறோமா என்று பார்த்தால் இல்லை. இந்த வசனம் சொல்லுகிறது, இப்படியாக அமைதியாக வாழ வேண்டுமென்றால், கலகமில்லாமல் வாழ வேண்டுமென்றால், எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் வாழ வேண்டுமென்றால் நாம் செய்ய வேண்டிய காரியம் அதிகாரிகளுக்காக ஜெபிக்க வேண்டும். அதிகாரமுள்ள யாவருக்காகவும் அப்படியே செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி செய்ய வேண்டும் என்றால், 1ஆம் வசனம் சொல்லுகிறது, நாம் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். ஹல்லேலூயா. அப்படியே அதிகாரிகளுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும், ஸ்தோத்திரம் பண்ண வேண்டும், விண்ணப்பம் பண்ண வேண்டும், வேண்டுதல் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 3ஆம் வசனம் சொல்லுகிறது, நம்முடைய இரட்சகராகிய தேவனுக்கு முன்பாக அது நன்மையும் பிரியமுமாயிருக்கிறது. ஹல்லேலூயா. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக அது நன்மையாக இருக்கிறது, அவருக்கு அது பிரியமாய் காணப்படுகிறது. அப்படி நாம் ஜெபிக்கும் பொழுது தேவன் உடனே அவைகளுக்கு பதில் தருவார். நாம் என்னவென்றால் அதையெல்லாம் மறந்துவிட்டு நாட்டிலே இது இல்லை, அது இல்லை, இப்படி இருக்கிறது, அப்படி இருக்கிறது என்று நாம் குறைகள் தான் சொல்லி கொண்டிருக்கிறோமே தவிர, அதிகாரிகளுக்காக ஜெபிப்பதையும் விண்ணப்பம் பண்ணுவதையும் வேண்டுதல் செய்வதையும் நாம் மறந்து போகிறோம். 4ஆம் வசனம் சொல்லுகிறது, எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். அதிகாரிகளுக்காக அவர்கள் ரட்சிக்கப்படவும் நாம் ஜெபிக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் நம்முடைய ஜெபங்களிலே அதிகாரிகளுக்காக ஜெபிப்போம். தேசத்திலே சுபிட்சமாய் வாழ்வோம். கர்த்தர் தாம் அந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் கர்த்தர் எங்களோடு பேசினது போல நாங்கள் எங்கள் தேசத்தில் உள்ள அதிகாரிகளுக்காக ஜெபித்து விண்ணப்பம் பண்ணி அவர்களுடைய ரட்சிப்புக்காகவும் ஜெபித்து எங்கள் தேசத்திலே நாங்கள் அமைதலுள்ள ஜீவனம் பண்ண கர்த்தர் உதவி செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். God bless you.